வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளில் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. காரைக்கால் மாவட்ட குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை சார்பில் தேசிய நுகர்வோர் தின விழா காரைக்கால் அம்மையார் கலையரங்கில் நடைபெற்றது. தேசிய நுகர்வோர் தின விழா காரைக்கால் அம்மையார் கலையரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ASPS Ravi Prakash தலைமை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் நகராட்சி ஆணையர் மற்றும் குடிமைப்பொருள் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை துணை இயக்குனர் சுபாஷ், காரைக்கால் மாவட்ட வழக்கறிஞர் சங்கத் தலைவர் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் நுகர்வோர் சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநில தலைவர் வழக்கறிஞர் திருமுருகன், புதுச்சேரி நுகர்வோர் கூட்டமைப்பு செயலாளர் சிவக்குமார், அன்னை தெரசா நர்சிங் கல்லூரி முதல்வர் ஜெயபாரதி, புதுச்சேரி பல்கலைக்கழக பேராசிரியை மணிமொழி, மகளிர் தொழிற்பயிற்சி நிலைய முதல்வர் சிவக்குமார் மற்றும் நுகர்வோர் சங்கங்கள் கூட்டமைப்பு பொறுப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காரைக்கால் நுகர்வோர் சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநில தலைவர் வழக்கறிஞர் திருமுருகன் நுகர்வோர் விழிப்புணர்வு எப்படி இருக்க வேண்டும் என்றும், கல்லூரிகளில் நடைபெற்ற பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் பங்கு பெற்ற நுகர்வோர் நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசுகளை மாவட்ட ஆட்சியர் பரிசுகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இறுதியாக காரைக்கால் நகராட்சி ஆணையர் மற்றும் குடிமைப்பொருள் நுகர்வோர் விவகாரங்கள் துறை துணை இயக்குனர் சுபாஷ் நன்றி தெரிவித்தார். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை குடிமைப்பொருள் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அதிகாரி ராஜி மற்றும் நிர்வாகிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது. உமன்ஸ் ITI கல்லூரியினுடைய முதல்வர் திரு டி சிவகுமார் ஐயா அவர்களுக்கு இப்போது சிறப்பு. அதனைத் தொடர்ந்து ஃபெட்காட் மெம்பர்ஸ் அனைவருக்கும் சிறப்பு செய்யப்படுகின்றது. அந்த வகையில் அவர்களை தொடர்ந்து நமது மதிப்புக்குரிய காரைக்கால் நகராட்சியினுடைய ஆணையர் அவர்களாம். அதனைத் தொடர்ந்து நமது விமன்ஸ் ITI கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ராஜதுரை ஐயா அவர்களை திருமலை ராயன் பட்டினத்தில் அவர்களுக்கு இப்போது நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து வடக்கு தொகுதியினுடைய பேச்சு போட்டியில் முதல் பரிசை பெற்றிருக்கின்றார். நுகர்வோர் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு மூன்றாம் இடத்தை பெற்ற ஹெப்சிபா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
மேடையில் அமர்ந்துள்ள காரைக்கால் நகராட்சி ஆணையர் சுபாஷ் அவர்களே, எல்லா காரைக்கால் கன்சூமர் ஆக்டிவிஸ்ட், பத்திரிகையாளர் எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கம் தெரிவிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் ரெண்டு மூணு விஷயங்கள் சுருப்பாக சொல்லிட்டு சொல்ல விரும்புகிறேன். ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்கள்ல முதல் ஃபர்ஸ்ட் என்னன்னா, இப்போ நம்ம ஏதோ ஒன்று பர்ச்சேஸ் பண்ணும்போது பொருள்களுடைய தரம் இல்லாத பொருள்கள் கூட நிறைய மார்க்கெட்ல வந்துட்டே இருக்கு. அது சில நேரங்கள்ல நம்ம பார்த்துட்டு கூட பார்க்காமலே நம்ம விட்டுடுவோம். பட்டு அதோடைய நெகட்டிவ் எஃபெக்ட் நம்ம ஹெல்த் மேல, சமுதாயத்து மேல கூட வரலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்றாங்கன்னா, ஃபிஷ்ஷு நம்ம சாப்பிட்றோம் இல்லை, அந்த ஃபிஷ்ல கூட மைக்ரோ பிளாஸ்டிக் வருதாம். அதுக்காக பார்த்து சாப்பிடுங்க சொல்லி சொல்றாங்க. அது இது இந்த எந்த கண்டிஷன் வந்துச்சுன்னா, எல்லா இடத்துல நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்றது அது சரியா பேக்கிங் இல்லாதனால சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் அது தடையை போட்டால் கூட இன்னும் யூசேஜில் இருக்கு. நம்ம தெரியாமலேயே நம்ம யூஸ் பண்றோம். ஸோ இது இந்த நிறைய விஷயங்கள் நம்ம சுட்டி காட்ட வேண்டி இருக்கிற விஷயங்கள் நம்ம பேசாமலேயே அப்படியே கம்முன்னு இருக்கிறதுனால அது நம்முடைய ஹெல்த்துக்கு எந்த மாதிரி எஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லி இந்த நான் சொல்லியிருக்கிறது, ஃபிஷ்ஷுக்குள்ள வருது மைக்ரோ பிளாஸ்டிக் நம்ம உடம்புக்குள்ள போயிட்டு நமக்கு உள்ள ப்ராப்ளம்ஸ், கேன்சர் மாதிரி டிசீசஸ் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிரியேட் ஆகுது. அதுக்காக நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி நிகழ்ச்சி, இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் மீட்டிங், அப்புறம் இந்த டிபார்ட்மெண்ட்டோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்துல நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு. நம்ம ஒரு ஏதோ சம் இயரில் ஒரு நாள் இல்லை, டெய்லி இந்த விஷயத்தில் நம்ம கவனம் செலுத்த வேண்டிக்கூடிய ஒரு விஷயம் சொல்லி நான் சொல்ல விரும்புகிறேன். அது மட்டுமே கிடையாது, முக்கியமான விஷயம் ரெண்டாவது விஷயம் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் கூட ஒரு தப்பான முறையில் அட்வர்டைஸ்மெண்ட் வருது, நிறைய வருது. முக்கியமாக எந்தெந்த குவாலிட்டி.
காரைக்கால் மாவட்ட கிராம பஞ்சாயத்து ஊழியர்கள் சங்க பொதுக்குழு கூட்டம் காரைக்காலில் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட கிராம பஞ்சாயத்து ஊழியர்கள் சங்க பொதுக்குழு கூட்டம் காரைக்காலில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சங்க செயலாளர் சகாயராஜ் தலைமை வகித்தார். காரை பிரதேச அரசு ஊழியர் சம்மேளன தலைவர் சுப்பிரமணியன், பொதுச் செயலாளர் ஷேக் அலாவுதீன், பொருளாளர் மயில்வாகனன், துணைத் தலைவர் சந்தனசாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். அதன்படி சங்கத்தின் செயல் தலைவராக திருமேனி, தலைவராக சதீஷ்குமார், செயலாளராக சகாயராஜ், பொருளாளராக ரத்தினம், துணைத் தலைவராக பாக்கியராஜ், துணை செயலாளராக முருகவேல், செயற்குழு உறுப்பினர்களாக கணேசன், ஜெஸ்லின் ராஜ், ராம்ஜி, ராமச்சந்திரன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் கடந்த 15 ஆண்டுகளாக உள்ளாட்சி அமைப்பான கிராம பஞ்சாயத்துகளில் தினக்கூலி ஊழியர்களாக பணியாற்றி வரும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய புதுச்சேரி அரசும் உள்ளாட்சித்துறை நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் காரை பகுதியில் உள்ள 5 கொம்யூன் பஞ்சாயத்துகளில் இருந்தும் ஏராளமான கிராம பஞ்சாயத்து ஊழியர்கள் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்ட பொதுமக்கள் பயன்பெறக்கூடிய வாரசந்தையை மீண்டும் புதுப்பித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என பிஜேபி மாநில செயலாளர் துரை சேனாதிபதி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். காரைக்காலை அடுத்த முருகராம் திடலில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை அன்று காய்கறிகள் வார சந்தை நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை காரணமாக வாரசந்தை முழுவதும் மழைநீர் சூழ்ந்து இருந்ததால் தற்காலிகமாக வேளாண் விற்பனை கூடத்தில் இயங்கி வருகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்தை சந்தித்து வருவதால் மீண்டும் பழைய இடத்திலேயே வாரசந்தை நடைபெறும் வகையில் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநில பிஜேபி செயலாளர் துரை சேனாதிபதி மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் சென்று மனு அளித்தார். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்கள் நலன் கருதி சிறப்பு நிதியில் இருந்து வாரசந்தைக்கு நிரந்தரமாக தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் தெரிவித்துள்ளார்.
செய்து பொதுமக்களும் வியாபாரிகளும் பயன்படுத்தும் வகையில் தயார் செய்து தர வேணும்னு கோரிக்கையை எடுத்துக்கொண்டு மாவட்ட ஆட்சியரை சந்தித்தோம். இந்த பணியை போர்க்கால அடிப்படையில் செய்து தர வேண்டும்னு கேட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் விளக்கம் அளித்தாங்க. விரைவாக இந்த சனிக்கிழமைக்குள்ளார மண் நிரப்பி அதை சமன் செய்வதற்கான வேலையை பார்த்துருக்கோம். அதனால் பொங்கலுக்கு முன்பாகவே வார சந்தை பயன்பாட்டிற்கு வந்துவிடும், மக்களுடைய கஷ்டங்களை நான் உணர்ந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அவர்கள் வைத்த வேண்டுகோள் என்ன, சமூக வலைதளங்களில் மழை காலத்தில் அந்த இடம் வார சந்தை வந்து ரொம்ப நாஸ்தியாக இருந்துச்சு. அதை வலைத்தளங்களில் இருக்கிற சமூக ஆர்வலர்கள் நிறையா அதை பரப்பி அப்படின்னாரு. அதனால் எனக்கு நேரம் எடுத்துக்கணும், எடுத்துக்கிட்டு அதை சரியாக செய்து தரேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் நாங்கள் இப்போ இந்துக்களுடைய பண்டிகையான பொங்கல் பண்டிகையானது விமர்சையான பொங்கல் பண்டிகை, வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள்லாம் இங்கே வருகின்ற சூழல். இப்படி இருக்கும்போது இங்கே இருக்கின்ற வியாபாரிகளும் பொதுமக்களும் பயன்பெறுகின்ற இந்த சந்தையை விரைந்து செய்து தரணும்னு கேட்டோம். அவர் ஒரு வார காலத்துக்குள்ளார சமன் செய்து வார சந்தையை தயார் செய்து தருகிறேன்னு உறுதியளித்தாங்க. இந்த நன்றி, வணக்கம்.
புதுச்சேரி அரசு கல்வித்துறையில் கடந்த 24ஆம் தேதி முதல் கௌரவ பால சேவிகாக்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், விரிவுரையாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி அரசு கல்வித்துறையில் கௌரவ பால சேவிகாக்கள், கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள் என மொத்தம் 292 பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் பணி நிரந்தரம், சம வேலைக்கு சம ஊதியம் என்கிற கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த ஒரு வாரமாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 292 பேரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இதே போன்று ஏற்கனவே பணியமர்த்தப்பட்டவர்கள் பல பேர் இதே போல ஒப்பந்த அடிப்படையிலே, தொகுப்பு ஊதிய அடிப்படையிலே பணியமர்த்தப்பட்ட பல ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். 3/1/2012 அன்று 23 மணி நேர விரிவுரையாளர்கள் பட்டதாரி ஆசிரியர்களாக பணி நிரந்தரம் செய்யப்பட்டார்கள்.
காரைக்கால் மாவட்ட விஸ்வபிரம்ம சங்கத்தின் புதிய நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பொறுப்பேற்கும் விழா மற்றும் காரைவாழ் மக்களுக்கு புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. காரைக்கால் விஸ்வபிரம்ம சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்கும் நிகழ்வு இலைக்கார தெருவில் உள்ள விஸ்வபிரம்ம சங்க சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு சங்கத்தின் காப்பாளர் தண்டாயுதபாணி பத்தர் தலைமை தாங்கி புதிய தலைவர் மீனம் சிவக்குமார் மற்றும் இதர நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துரை வழங்கினர். ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் கார்த்திகேசன் அனைவரையும் வரவேற்று பேசினார். அதனைத் தொடர்ந்து தலைவர் மீனம் சிவக்குமார் தனது உரையில் சங்கத்தின் 2026ஆம் ஆண்டுக்கான செயல் திட்டம் பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். சமுதாயத்தினர் முன்னேற்றத்திற்காக புதிதாக கல்வி மேம்பாட்டுக் குழு மற்றும் மகளிர் மேம்பாட்டுக் குழு போன்றவை உருவாக்கப்பட்டுள்ளது பற்றியும் அந்த குழுக்களின் செயல்பாடு பற்றியும் விரிவாக எடுத்துரைத்தார்.
சங்க துணைத் தலைவர்கள் ஜூபிட்டர் துரைராஜன், MR என்கிற ராஜேந்திரன், சங்க துணை செயலாளர்கள் தனுஷ்கோடி, சந்திரசேகரன், சேகர் பத்தர், மாரிமுத்து, ஆலோசகர்கள் ராஜாராம் பத்தர், ரம்யாஸ் ரமேஷ், கணேஷ், மோகன், புதுச்சேரி பிரபு நாகநாதன் மற்றும் பலர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சிகள் அனைத்தையும் சங்க செயலாளர் ஏகாம்பரம் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஒருங்கிணைப்பாளர் துரைப்பத்தர், இளைஞரணி புதிய தலைவர் நவநீத கண்ணன், இளைஞரணி துணைத் தலைவர்கள் ராஜ், அசோக், இளைஞரணி செயலாளர் செந்தில் பத்தர், இளைஞரணி துணை செயலாளர் ஜெய் கணேஷ், சங்கத்தின் புதிய செயற்குழுவினர்கள், சங்க PRO KT Paramasivam மற்றும் சங்க உறுப்பினர்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். சங்க பொருளாளர் சுவாமிநாதன் நன்றியுரை கூறி பின்னர் காரைவாழ் பொதுமக்கள் அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விருந்து உபசரிப்புடன் விழா இனிதே நிறைவு பெற்றது. காரைக்கால் மாவட்ட சேனை தலைவர் மகாஜன சங்கம் சார்பில் வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் பச்சூர் ரோட்டரி ஹாலில் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட சேனை தலைவர் மகாஜன சங்கம் சார்பில் வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் சேனை சிவக்குமார் தலைமையில் பச்சூர் ரோட்டரி ஹாலில் நடைபெற்றது. கௌரவ தலைவர் சேனை ஓமலிங்கம் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் அசோக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட நிர்வாகிகள், செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். பொருளாளர் சேனை கோபிநாத் அனைவரையும் வரவேற்றார். செயலாளர் சேனை வடிவழகன் ஆண்டறிக்கை வாசித்தார். தலைவர் சிவக்குமார் 27, 28 ஆகிய தேதிகளில் கொடைக்கானலில் நடைபெற்ற சேனைத் தலைவர் மாநில சங்கத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பற்றி விளக்கி பேசினார். மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கான படிவங்கள் மாநில சங்கத்தின் வழிகாட்டுதலின்படி அனைத்து குடும்ப சான்றிதழ்களும் பெறப்பட்டன. மக்கள் கணக்கெடுப்பு படிவங்களை வரிச்சிக்குடி மற்றும் திலகம் நகர் பகுதிகளில் வசிக்கும் அனைத்து குடும்பங்களிலிருந்தும் மிக விரைவாக பெற்றுத்தந்த மாவட்ட தணிக்கையாளர் சேனை ராமதாஸ் மற்றும் மாவட்ட துணை செயலாளர் சேனை சண்முகம் ஆகியோருக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. பல்வேறு சேனையர் சொந்தங்களின் வேண்டுகோளிற்கு இணங்க காரைக்கால் மாவட்ட அளவில் வரன் பதிவிற்கான புதிய வாட்ஸ்அப் குழு ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தலைவர் தெரிவித்தார். 2024 12ஆம் மாதம் 1ஆம் தேதி முதல் 2025 11ஆம் மாதம் 30ஆம் தேதி வரை உள்ள ஒரு ஆண்டிற்கான வரவு செலவு கணக்குகள் மற்றும் கையிருப்பை பொருளாளர் கூட்டத்தில் வாசித்தனர். மாவட்ட சங்க கணக்கிற்கு வருமான வரித்துறையிலிருந்து பான் கார்டு பெறப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டிற்கான நாட்காட்டியை தலைவர் சேனை சிவக்குமார் மற்றும் கௌரவ தலைவர் சேனை ஓமலிங்கம் ஆகியோர் வெளியிட்டனர். மாவட்ட துணைத் தலைவர் அசோக்குமார் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர் சேனை சரவண பெருமாள் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் வசிக்கும் அனைத்து சேனை தலைவர் குடும்பங்களுக்கும் 2026ஆம் ஆண்டிற்கான நாட்காட்டி வழங்கப்பட்டது.
காரைக்கால், மயிலாடுதுறை, நாகை மற்றும் கடலூர், பாண்டிச்சேரி மாவட்டங்களில் நீண்ட நாள் கோரிக்கையான திருக்கடையூரில் மாநில சங்கத்தின் நிதியிலிருந்து காலிமனை வாங்கி மாநிலம் முழுவதும் உள்ள சேனை தலைவர் சொந்தங்களுக்கு பயன்படும் வகையில் திருமண மண்டபம் மற்றும் தங்குமிடம் கட்ட மாநில சங்கத்தை வலியுறுத்த வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாவட்ட தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர் ஆகியோர் இதற்கான முயற்சியில் மயிலாடுதுறை, கடலூர், நாகை, பாண்டிச்சேரி மாவட்ட நிர்வாகிகளுடன் இணைந்து களத்தில் இறங்கி திருக்கடையூரில் காலிமனையை தேர்வு செய்து அடுத்து நடக்க இருக்கும் தமிழ்நாடு சேனை தலைவர் மகாஜன சங்கத்தின் நிர்வாகம் மற்றும் ஒப்புதல் பெற முன்முயற்சி எடுக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இறுதியில் மாவட்ட செயலாளர் சேனை வடிவழகன் நன்றி கூறி கூட்டம் இனிதே நிறைவு பெற்றது. காரைக்காலில் உள்ள பிரசித்தி பெற்ற கோதண்டராமர் ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோஷங்கள் எழுப்பியவாறு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்காலை அடுத்த கோவில்பத்து பகுதியில் அமைந்திருக்கும் புகழ்பெற்ற ஸ்ரீ கோதண்டராம சுவாமி ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி அதிகாலை நடைபெற்றது. அதிகாலை ஸ்ரீ கோதண்டராமர், சீதா, லட்சுமணர், அனுமன் உள்ளிட்ட உற்சவர் தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனையடுத்து பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ கோதண்டராமர் மேனியில் பனிப்பொழிவு போல் வெண்பட்டு சார்த்தி பிரகார வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி கோஷங்களுடன் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கோதண்டராமர் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார்.
இத்துடன் இந்த சிறப்பு தொகுப்பு நிறைவு பெறுகிறது.